மக்களிடையே நீங்க எந்த எந்த கட்சியில கூட்டணி செயற்பட்ட பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது சமீபத்தில் கூட அதிமுக முதல்வர் உடல்நிலை தெரியலப்போ அவங்க நேர்ல போய் பார்த்துட்டு மக்கள் விமர்சனம் திமுகவுக்கு அவங்க அப்படிங்கிற கூட பல்வேறு விமர்சனங்கள் பல முறைகள் பல முறை பல கட்சிகள் சொல்லிட்டேன் கூட்டணி பற்றி அறிவிக்கை ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாட்டில் அறிவிக்கப்படும் அது ஒண்ணுதான் என்னோட பதில் அது நாங்க சொல்லாததெல்லாம் நான் சொன்னதா பத்திரிகையாளர்கள் போடுறீங்க அது வந்து கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் நான் வந்து என்ன சொல்றனோ அத நீங்க போடணும் அப்படின்னா பிரஸ் வந்து எனக்கு கேள்வி கேட்க நாங்க சொல்லாத ஒண்ண நான் சொன்ன மாதிரி போடுறது திருச்சி போடுறது நான் வந்து அது ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு தவறான ஒரு அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது நாங்க என்ன பேட்டி கொடுக்குறோம் நாங்க என்ன சொல்றோமோ அத பிரச்சனை பண்ணுறோம் அதவிட்டு நாங்க சொல்லாதத எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் நீங்களே போட்டு எக்ஸ்ட்ரா சொல்றது தப்பு ஏன்னா ஒரு லீடராக நாங்க என்ன சொல்றோனோ அததான் மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் நாங்க சொல்லாததை நாங்க எங்க கட்சி நிர்வாகிகிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்டல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மீறி கண்டறத கூடிய விஷயம் அண்ணனை நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடும் அப்ப அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவோம் அப்பா பேசணப்பட்டதுதான் உலகம் என்ன சொல்லிங்க புதுகுல இருந்தாரு அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்த மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்க சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் இவருக்கு பேசினது கூட கிடையாது எங்க கட்சி நிர்வாகிக்கு நான் எது வேணாலும் ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து பிரச்சனை சொல்ல முடியும் பிரச்சனை நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதை தான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி திருச்சி நீங்க உங்கள் லாபத்திற்கெல்லாம் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகை காலத்தை இன்னைக்கு நான் மேல்மருவத்தில் அம்மன் முன்னாடி கேட்டுக்கிற தயவு செஞ்சு என்கிட்ட ப்ரெஸ் மீட்டுக்கு வராது இனிமேல் நான் வந்து அவ்வளோ தூரம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்றேன் எந்த ஆள் டெய்லி உங்களை கூப்பிட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்க தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து ப்ரஸ்ஸையும் நான் டெய்லி சந்திச்சுட்டு அப்படி இருக்கிறப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து ஊடகங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன் இது தவறான ஒரு உதாரணம் அது தப்பு நான் எடப்பாடியை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்களுக்கு கட்சி கலந்து ஆலோசனையில் நாங்க என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல்மருவத்துள்ள இதை நான் பதிய வைக்கிறேன்